நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒரு சாதாரண நாளே இல்லை. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நிறைய சம்பவங்கள் நேற்று ஒரு நாளில் மட்டும் நடந்திருக்கிறது. எனவே என்னதான் நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முதல்ல வந்து கைது சம்பவத்திலிருந்து ஆரம்பிப்போம். கட்டுநாயக்கா விமான நிலையத்துல நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலியான விசா வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். இந்த நாலு பேருக்குமே வந்து ஒரு ஆள் தான் ஏஜென்சி. அந்த ஏஜென்சி என்ன செய்கிறார், இந்த நாலு பேரையும் இந்தியாவுக்கு கூப்பிட்டுருக்கார். இந்தியால டெல்லி நகரத்துக்கு கூப்பிட்டு அங்க போயிட்டு போலந்து தூதரகம் இருக்குத்தானே, அந்த போலந்து தூதரகத்துக்கு போயிட்டு அங்கே என்ன ஃபோம்ல எல்லாத்துலேயும் சைன் வச்சு போலந்து நாட்டு விசா எடுத்துக்கொண்டு வந்திருக்கணும். இலங்கைக்கு திரும்பி வந்து இலங்கையில இருந்து போலந்துக்கு போறதுக்கு ஒரு முயற்சியோடு செய்திருக்கணும். கட்டுநாயக்கா விமான நிலையத்துல நேற்று அந்த நாலு பேரும் வந்து இறங்கும் போது அதிகாரிகள் செக் பண்ணி பார்க்கக்குள்ள அவர்களுடைய பாஸ்போர்ட்ல இருந்தது போலி விசா, அதாவது போலந்துக்கு குத்தப்பட்டிருந்த அந்த விசா வந்து போலி விசான்னு சொல்லி கண்டுபிடிச்சு இப்ப நான்கு பேருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாலு பேரும் வேற வேற பகுதியைச் சேர்ந்தவர்கள். நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் கணவன் மனைவி ரெண்டு பேர், ரெண்டு பேருக்குமே இருபத்தி ரெண்டு வயசு, அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நாலு பேருமே வந்து நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த நாலு பேருக்குமே அவைய பாஸ்போர்ட்ல இருக்கிறது போலியான விசான்னு சொல்லி தெரியாதாம், அவைக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் ஏஜென்சிக்காரர் கூப்பிட்டு அங்க எல்லாம் விசா எல்லாம் குத்தி இங்க பாருங்க எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குது, இதுதான் போலந்து விசா, அடுத்த கட்டமாக நீங்க போலந்துக்கு போய் இறங்க வேண்டியதான் என்று சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாரு போல இருக்கு. அப்ப அவைக்கு தெரியாது, பார்க்க ஒரே மாதிரி தானே இருக்கும். கொண்டு வந்திருக்கணும். வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துல வந்து அந்த மெஷின்ல போட்டு செக் பண்ணி பார்க்கக்குள்ள அது பிடிபட்டுட்டுது. இந்த விசாவை எடுக்கிறதுக்காக இதுவரைக்கும் நாலு பேருமே சேர்ந்து அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கணும். இந்தியாவிலிருந்து கொழும்புக்கு வந்தா பிறகு மிச்ச காசும் கொடுக்கறதுக்கு இருந்தவையாம், கொழும்புல வச்சு கொடுக்கறதுக்கு இருந்தவையாம். அதுக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இது முதலாவது கைது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று நண்பகல் வேளையில் இன்னும் ஒரு கைது சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. மூன்று பேர் குஷ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்ச நஞ்சம் இல்ல, ஐம்பது கிலோ குஷ் போதைப் பொருளை கொண்டு வந்திருக்கணும். இந்தியாவினுடைய மும்பை நகரத்தில இருந்து கொழும்புக்கு வந்து கொழும்புல இருந்து தாய்லாந்துக்கு போறதுதான் அவர்களுடைய பயணம். ஆனா கொழும்புல வச்சு பிடிபட்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட இருந்து மூன்று சூட்கேஸ், மூன்று சூட்கேஸுக்குள்ளேயும் வந்து பார்சல் செய்யப்பட்டு ஐம்பது கிலோ குஷ் போதைப் பொருள், இவற்றினுடைய பெறுமதி வந்து ஐம்பது கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஒரு கிலோ குஷினுடைய விலை வந்து ஒரு கோடி ரூபாய் போல நடக்குது. எனவே ஐம்பது கிலோவும் ஐம்பது கோடி ரூபாவாம். இதுவரைக்கும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட அதிகூடின பெறுமதி உள்ள போதைப் பொருளாக இந்த போதைப் பொருளாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன் சொல்லுங்க பாப்போம், போன வருஷம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு பெண், பிரிட்டிஷ் பெண் ஒரு ஆள் கைது செய்யப்பட்டிருந்தவா கொழும்புல வச்சு. அவாவும் தாய்லாந்துலேருந்து நாற்பத்தாறு கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை கொண்டு வந்தேன்னு சொல்லி, அதுதான் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து மிகப்பெரிய தொகையாக இருந்தது. நாற்பத்தாறு கிலோ கொண்டு ஒரு பிரித்தானிய பெண் வந்து பிடிபட்டு என்று சொல்லி, பிறகு அவ சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு சிறைச்சாலையில போதிய அளவு வசதி இல்லை, எப்ப பார்த்தாலும் சோறு தான் தெரியணும் என்று சொல்லி முறைப்பாடெல்லாம் சொல்லி அது சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் வெளியாகி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பரவி அந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அந்த சம்பவத்தை வந்து ஓவர்டேக் பண்ற மாதிரி இவியல் வந்து ஐம்பது கிலோ கொண்டு வந்திருக்கணும், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்தாக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர், மற்றது மனைவியினுடைய சகோதரி, மூன்று பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் நான்கு இளைஞர்கள் நேற்று போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள்ட்ட இருந்து எண்ணூற்றி அறுபது போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. எங்க வச்சு கைது செய்யப்பட்டிருக்கணும் என்று சொன்னால் யாழ்ப்பாண நகர பகுதியிலையும் நல்லூர் அடியிலையும் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நான்கு பேருக்குமே வந்து இருபத்தி நான்கு வயது தொடக்கம் இருபத்தெட்டு வயது வரைக்கும் உட்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவர்கள் தனிய போதைப் பொருள் வியாபாரத்தில் மட்டும்தான் ஈடுபட்டிருந்தார்களா அல்லது வேறு விதமான செயல்கள், அதாவது வாழ்வெட்டு போன்ற செயல்களில் ஈடுபட்டவர்களா என்கின்ற கோணத்தில் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக யாழ்ப்பாண போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கொஞ்ச நாளைக்கு முதல் பத்து பேர் ஒரேடியாக கைது செய்யப்பட்டிருந்தவர்கள் போதைப் பொருட்களுடன். அந்த பத்து பேருமே வந்து உடனடியாக புனர்வாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தார்கள். எனவே நேற்று கைது செய்யப்பட்டாக்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிளிநொச்சியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இளைஞர் ஒருவர் பாம்பு தீண்டி உயிரிழந்துள்ளமை அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்மடு நகர் கிராமம் இருக்குத்தானே, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல வந்து இந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் சிரமதானம் செய்து கொண்டு வரான். புல்லுகளை செருக்கி சிரமதானம் செய்து கொண்டு வரான் கோயில்ல. அப்ப கோயில்ல வந்து சிரமதானம் செய்து கொண்டிருக்கக்குள்ள ஒரு பாம்பு ஒன்று கடிச்சிட்டுது. அது வந்து புடியன் பாம்பு என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும் தானே புடியன் பாம்பு கடிச்சா என்ன நடக்கும் என்று சொல்லி. அப்ப உடனடியாக அவர் வந்து தர்மபுரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்படுறார். ஆனாலும் கூட சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே கோயில்ல வந்து தொண்டு பணியில ஈடுபட்டிருந்த ஒரு இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் வந்து பாம்பு தீண்டி உயிரிழக்கிறது வந்து அப்பகுதி மக்கள் மத்தியில மிகுந்த ஒரு கவலையை உருவாக்கி இருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞருடைய பேர் வந்து ஸ்ரீகாந்தன் கிருஷிகன் என சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளையும் போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். நேற்று செவ்வாய்க்கிழமை விடியப்புறம் ரெண்டு மணி போல அனுராதபுரம் பகுதியில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. குடும்ப சண்டை காரணமாக ஒரு வீட்டுக்காரர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, தன்னுடைய வீட்டுக்கு தானே நெருப்பு வச்சு கொளுத்திருக்கார். அப்படி வீட்டை கொளுத்தினதுல வீட்டுக்கு நெருப்பு வச்ச அவரும் உயிரிழந்து அவருடைய பதிமூன்று வயதுடைய மகளும் முதல்ல உயிரிழந்திருந்தார்கள். ரெண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள்.
ஏனையவர்கள் வந்து வீட்டில் இருந்த ஏனையவர்கள் வந்து காயங்களுடன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். யார் யார் அனுமதிக்கப்பட்டிருன்னு சொன்னா, இன்னும் ஒரு மகள், மற்றது உயிரிழந்தவருடைய மனைவி, மற்றது ஒரு அறுபத்தி ஆறு வயதுடைய ஒரு பாட்டி, மற்றது இருபது வயதுடைய மகன். இவ்வளவு பேரும் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர்கள் தீக்காயங்களோட. இந்த இருபது வயதுடைய மகன் வந்து வீட்டுல இருக்கையிலையாம், வீடு கொளுத்தைக்குள்ள வந்து தகப்பன் வந்து வீட்டை கொளுத்தைக்குள்ள அவர் வீட்டுல இருக்கையில வேறு இடத்துல இருந்திருக்கார். சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனடியாக ஓடி வந்து அங்க உள்ளுக்குள்ள இருந்த தன்னுடைய சகோதரியையும் அம்மாவையும் பாட்டியையும் வந்து காப்பாற்றுறதுக்கு இவர் தான் காப்பாற்றியிருக்கார். அப்படி காப்பாற்றிக்குள்ளதான் இவர்களே நெருப்பு பிடிச்சு காயமடைஞ்சிருக்கிறார். இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது. முதல்ல வந்து ரெண்டு பேர் தான் உயிரிழந்திருந்தார்கள். அந்த வீட்டை கொளுத்தின தந்தையும் அவருடைய மகளும். பிறகு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவருடைய மனைவியும் வந்து சிகிச்சை பலனில்லாமல் பின்னர் உயிரிழந்திருந்தார். எனவே இந்த சம்பவத்துல வந்து அனுராதபுர சம்பவத்துல வந்து மொத்தமாக மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். என்னன்னு சொன்னா, இவர் வந்து மதுவுக்கு அடிமையாகி இருந்தவராம். அப்போ ஒவ்வொரு நாளும் குடிச்சிட்டு வந்து மனைவியோட ஒவ்வொரு நாளும் சண்டையாம். அந்த சண்டை நேற்றிரவு நடந்ததாம். எனவே அந்த சண்டை காரணமாகத்தான் இப்படியான ஒரு வேலையை பார்த்து வீட்டை கொளுத்தி கடைசியா மூன்று பேர் உயிரிழந்து மற்றாக்கள் வந்து காயமடைஞ்சிருக்கணும். என்னன்னா, கணவன் மனைவி இடையில வந்து சண்டை என்று சொன்னா அங்கேயே ரெண்டு சண்டை பிடிச்சு கொண்டு நிற்கிறத விட்டுட்டு பேசாம போய் ஒரு பஸ் ஸ்டாப்ல படுத்துட்டு அடுத்த நாள் விடிய சிரிச்சு கொண்டு போனா ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாரும் உயிரோட இருந்திருக்கலாம். ஓம் தானே. வெண்ணப்புவ பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய ஐந்து பேர் உயிரிழந்தமை அடுத்த அதிர்ச்சியான சம்பவம் நேற்று நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு மில்லில் வேலை செய்கிற ஆட்கள், அதாவது ஒரு அரிசி அரைக்கும் ஆலையில வந்து மொத்தமாக எட்டு பேர், அந்த எட்டு பேருமே வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு பாட்டி மாதிரி வச்சு குடிச்சிருக்கணும். அது வந்து கள்ளச்சாராயமாம். அது வந்து உடம்புக்கு ஒத்து வராது தானே. அப்ப திங்கக்கிழமையே வந்து அவைக்கு வந்து கொஞ்சம் ஏலாம வந்துட்டாம், சத்தியும் தலை சுத்தும் அந்த மாதிரி இருந்து கொண்டு இருந்ததாம். அப்படி இருந்தும் வேலைக்கு வந்திருக்கணும். அப்படி வந்த இடத்துல வந்து மில்லில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் நேற்று, மற்ற ரெண்டு பேரும் வீட்டில் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே ஆக மொத்தம் அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கணும். அதோட இந்த கள்ளச்சாராயத்தை இவியலோட சேர்ந்து அருந்தின மற்ற மூன்று பேரும் தாங்களாகவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கணுமாம், தங்களுக்கும் ஏதாவது நடந்துரும் என்று சொல்லி. எனவே அவர்களுக்கும் இப்பொழுது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த சம்பவம் வந்து பெண்ணப்புவ பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்படியாக நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் ஆறாம் திகதி இலங்கையே அதிர வைக்கிற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடந்த ஒரு நாளாக இருக்கிறது. இது மட்டும்தானா அல்லது இன்னும் ஏதாவது சம்பவங்கள் நடந்துச்சா என்னவோ தெரியல. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் அதை வந்து அடுத்த காணொலியில சொல்றேன். எனவே இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த செய்திகள் மற்றும் தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.